இயக்குனர் Mari Selvaraj அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல அவர் எப்படி thalapathy ஃபேனா ஆனாரு அப்படின்றத பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது இவர் சின்ன வயசா இருக்கும்போது பூவே உனக்காக அண்ட் காதலுக்கு மரியாதைன்னு சொல்லிட்டு நிறைய லவ் படங்கள் வர ஆரம்பிச்சுதான். ஸோ அந்த படங்களால் ஈர்க்கப்பட்டு அப்பவே thalapathy fan ஆயிட்டேன். பட் அப்போ நான் thalapathy ஃபேன்னு சொன்னா ஊர் மக்கள் எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க. பட் அதுக்கப்புறம் பல வருஷங்கள் கழிச்சு போய் பார்த்தா கிண்டல் பண்ண எல்லாருமே thalapathy ஃபேன்ஸா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இவரோட ஃபேன் பாய் மூமெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட வாழை படம் இப்போ தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்லா தான் போயிட்டு இருக்கு. படத்துல பெரிய ஹீரோஸ் இல்லாததால பெருசா தியேட்டர்ஸ் கிடைக்கல. எங்க ஊர்ல ஒரு தியேட்டர்ல மட்டும் ரெண்டு ஷோ கொடுத்துருக்காங்க. அதுவும் தங்கலான்ல இருந்து ரெண்டு ஷோ எடுத்துட்டு கொடுத்துருக்காங்க. பட் ஆனா டிமாண்டி காலனி டூ பயங்கரமா போகுது போல. ஏன்னா அந்த படம் எல்லா ஷோஸுமே ஓடிட்டு இருக்கு. அண்ட் Mari Selvaraj அவர்கள் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா துருவ் விக்ரம் அவர்களை வச்சு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இமீடியட்டா தனுஷ் அவர்களோட இன்னொரு படம் பண்ண போறாராம். அண்ட் இன்னொரு பக்கம் இந்த வாரம் கொட்டுக்காளி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த இயக்குனருமே சின்ன வயசுல ஒரு thalapathy ஃபேன் போல. யங்ஸ்டரா இருக்கும்போது அவரோட பேரே பகவதி வினோத் தானா. ஸோ ரெண்டு thalapathy ஃபேனா இருந்தவங்க அப்படியே thalapathy ஜானருக்கு ஆப்போசிட்டா ரெண்டு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பொதுவாக thalapathy ஃபேன்னால இந்த மசாலா கமர்ஷியல் டேஸ்ட் உள்ளவங்க அப்படின்ற மாதிரி ஒரு மித்து இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேருமே அதுக்கு ஆப்போசிட்டான படங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் thalapathy ஃபேன்ஸோட படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னா இன்னும் ஒரு டூ வீக்ஸ்ல தளபதியோட படமே ரிலீஸ் ஆகுது. ஓகே, இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.